Siragadikka Aasaiயில் இன்றைக்கான ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். விஜய் பரதநாட்டிய கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்களா, அந்த கிளாஸில் ரதின்ற பொண்ணு வந்து மயக்கப்பட்டு விழுந்திருப்பாங்க. அது என்னென்னு செக் பண்ணி பார்க்குறப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரிய வருது. அடுத்து வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரிய வருது அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு. விஜயை வந்து தேடி வந்து அந்த ரதியோட அப்பா அம்மா அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்து விஜயை வந்து ரொம்ப திட்டுறாங்க. என்ன கிளாஸ் நடத்துகிறீங்க, இப்படி தான் என் பொண்ணு இப்படி இருக்கா, இல்லை உங்களால் தான் அந்த மாதிரி ஆயிருப்பா, நீங்கள் ஒழுங்காக கவனிச்சிருந்தால் என் பொண்ணு இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகுற அளவுக்கு நிலமை வந்திருக்குமா, என்ன கவனிச்சிங்க, என்ன கிளாஸ் நடத்துகிறீங்க, இருங்க நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நம்ம விஜய் வந்து ஏற்கனவே ரொம்ப வாயி, அதனால் அவங்களுக்கு வாய் கொடுத்து இது பண்ணிகிட்டே இருப்பாள். ரதியோட அப்பா அம்மா வந்து விஜயை வந்து அடிக்க வருவாங்க. அந்த டைமில் மீனா வந்து தடுத்து காப்பாற்றிடுவா. மீனாவும் அவங்க விஜய்க்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த டைமில் மீனா வந்து காப்பாற்றுனதுனால விஜய்க்கு வந்து மீனா மேலே ஒரு குட் இம்ப்ரெஷன் வந்திருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து விஜய் எப்படி வெளியே வர போகிறாங்கன்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.